திருநெல்வேலி திருவள்ளுவர் பேரவை சார்பில் இரு பெரும் விழா. திருநெல்வேலி திருவள்ளுவர் பேரவை மற்றும் கலைப்பதிப்பகம் இணைந்து கவிக்கோ விருது பெற்ற கலைமாமணி ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பாராட்டு விழா, எனக்கு பிடித்த திருக்குறள் நூல் வெளியீட்டு விழா ஆகிய இருபெரும் விழா திருவள்ளுவர் பேரவை கலையரங்கில் வைத்து நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கலை பதிப்பகத்தின் பதிப்பாசிரியரும் கவிஞருமான பாப்பாக்குடி செல்வமணி தலைமை தாங்கினார். திருவள்ளுவர் பேரவை அமைப்பாளர் தூய தமிழ் பற்றாளர் ஜெயபாலன் அனைவரையும் வரவேற்றார். தமிழ் முழக்க பேரவை நாவலர் நசீர், பொருணை இலக்கிய வட்டப்புரவலர் தளவாய்நாதன், கவிஞர் சுந்தரகேசி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கவிதை உறவு நெல்லை கிளை அமைப்பாளர் கவிஞர் கணபதி சுப்பிரமணியன் தொடக்க உரையாற்றினார். சிறப்பு விருந்தினர்களாக நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் என்ற கிட்டு, சிறைத்துறை கண்காணிப்பாளர் செந்தாமரை கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு விருது பெற்ற கவிஞர் ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்தார்கள். தொடர்ந்து எனக்கு பிடித்த குறள் எனும் கட்டுரை நூல் வெளியிடப்பட்டது. நிறைவாக சமீபத்தில் பதிப்புறு முனைவர் பட்டம் பெற்றுள்ள Tirunelveli Perfect Challengers Lions Club பட்டய தலைவர் ஜவஹர் துரை, தேசிய வாசிப்பு இயக்க தலைவர் லயன் தம்பான், கவிஞர் சக்தி வேலாயுதம், கலைமாமணி விருது பெற்ற முனைவர் சந்திர புஷ்பம், சங்கர் மேல்நிலைப் பள்ளியில் உதவி தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்றுள்ள கணபதி சுப்பிரமணியன் ஆகியோருக்கு பாராட்டுதல்கள் தெரிவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சிவபிரகாசர் நற்பணிமன்ற துணைச் செயலாளர் கவிஞர் முத்துசுவாமி, தேசிய நல்லாசிரியர் சென்னை மதியழகன், மாவட்ட கலை இலக்கிய பெருமன்ற மாவட்ட நிர்வாகி கவிஞர் கோதைமாறன், அம்பை தமிழ் இலக்கிய பேரவை செயலாளர் லட்சுமணன், எழுத்தாளர் கவிஞர் சிற்பி பாமா, பேராசிரியர் ஹரிஹரன், கண்ணதாசன் இலக்கிய பேரவை செயலாளர் திருக்குறள் முருகன், தாமிரபரணி வாசகர் வட்டத் தலைவர் முனைவர் சரவணகுமார், எழுத்தாளர் சுகன்யா சிவசுப்பிரமணியன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். பாட்டு பாமாலையை கவிஞர் மூர்த்தி, நல்லாசிரியர் ராஜேந்திரன், கவிஞர் வேதிகா ஆகியோர் வாசித்தனர். விருது பெற்ற கவிஞர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் ஏற்புரையாற்றினார். நூலகர் அகிலன் முத்துக்குமார், தாளாளர் ரவிச்சந்திரன், ராமச்சந்திரன், தமிழ் செம்மல் கவிஞர் பாமணி, மருத்துவக் கல்லூரி மாணிக்கவாசகம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிறைவாக கவிஞர் பிரபு நன்றி கூறினார். நிகழ்ச்சிகளை கவிஞர் காந்திமதி வேலன், கவிஞர் புன்னைச்செழியன் ஆகியோர் தொகுத்து வழங்கினர்.